அப்படியே.
ஏய், அப்புறம் மெட்டிக்கார எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
அப்புறம் ஆளுக்கார மச்சான் எப்படி இருக்கீங்க?
அப்படி சொல்லுவா. என்னடா செல்லம், என்னடா நீங்க ஆடும்போது மச்சா குச்சி எடுத்து அடிச்சாதான் நல்லா இருக்கு.
மச்சான் எப்படி இருக்கீங்க?
ஆமா,
எப்பயுமே மச்சான் வந்து என் கையில நீ வராத அன்னைக்கு என் குச்சியை கொடுத்துருவேன், அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அச்சோ,
நல்லா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்புறம் நீங்க என்ன, நீங்க இந்த மியா விடலையா? ஸ்டேட்டஸ்ல பலமா இருக்கிறீங்களே மச்சான், நாங்க பாத்துட்டோம்ல.
அப்படியா? சரி,
என்னங்க எப்படி சொல்றீங்க?
அடுத்து ஏன்ட்ட வந்துட்ட, ஏன்ட்ட சொல்லிட்டு அடுத்து யாரு?
எங்க அண்ணன் இருக்காருல்ல, அது என்ன மச்சான் மறைக்கிறாரு?
அண்ணனா? ஆமா, எனக்கு தம்பி இல்லையா? அவன் மருது, நான் ரெண்டு அண்ணன்.
சொல்லிக்கங்க, அண்ணன் வேணும் எனக்கு.
சரி சரி,
அப்புறம் அண்ணன் வணக்கண்ணே.
நடிக்கிறான். இந்த சித்தப்பா சொல்லு.
அப்புறம் தலைக்கண்ணே, அப்புறம் மைசூர்கார நல்லா இருக்கீங்களா?
சித்தப்பா சித்தப்பா.
அப்புறம் நீங்களும் எப்படி குட்டி நல்லா இருக்கீங்களா?
ஏய், அத்தாச்சி வேணும்டா, அக்கா வேணும்டா. என்ன அக்கா அத்தாச்சி வேணும் நம்மளுக்கு.
அக்கா அவர் பேச கேட்காதீங்க, ஒழுத்து போடுவேன், பேசாண்டு உட்காருங்க.
ஏமா இருமா. டேய் ஆல்ரவுண்டர்காரி உங்களுக்கு என்னடா வேணும் சொல்லுங்கடா. அப்ப அண்ணே ஆளு
அத்தாச்சி.
சத்தமா சொல்லுங்க.
அச்சோ, நான் என்னன்னு சொல்ல. அப்புறம் ஊர் பொதுமக்கள் உங்களுக்கு வணக்கம். அண்ணனே வந்தப்ப போட்டா போயிட்டே இருக்கு மாமா.
போடுமா போடுமா.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டு இரடி
அடி கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
கண்கட்டி நீ வந்தா திருச்சி நிற்பேனடி, போச்சி போனேனடி, உன ஒரு தடவை பார்த்ததில்ல, தாண்டி போனேனடி, உன்னை காணாத பொழுதுகளே.
அடி கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி. வர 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 அப்படி போடு, ஏ அப்படி போடு, ஏ ஆ ஏ ஏ ஏ ஓ ஏ ஆ ஏ ஏ ஏ ஓ. அடா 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 போடா.
பார்க்காத பொண்ணு இல்ல வரப்போ
ஆமா என்ன ஏய் அவனை பார்த்து பாருமா.
இங்க அங்க திரும்பி பண்ணா எப்படி?
உங்களை பார்த்து வரணும். வர தேடி பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்சா பொண்ணு இல்லையா?
அடே ஆயா ஆகா ஆகா ஆகா. அடிக்கிறி சிங்காரி. போடா.
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஆமா.
பிடிக்கும்
ஒரு ரூபாய்க்கு சில்லறை போடு.
வாங்கலி உன் கண்ணத்தை படிக்க வீடு நீ
போற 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 கண்ணி வச்ச நேரத்திலே காதல் கொண்டேடி. அப்படி போடு சபாசு. ஏ அப்படி போடு. ஏ சபாசு.
காலையில
ஆமா.
நட்சத்திரம்.
அடடே, அடடா. அப்படி, ஏ, இந்தா, ஏ, இந்தா, ஏ, இந்தா. ஐயோ. அப்படி போடு. ஏ, ஆ, ஆ. ஏ, ஆ, ஏ, ஆ, ஏ, அல்லுடாடி புருஷே. அப்படி போடு. ஏ, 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 ஏ. சிவகாசி ரதியே, திருக்கின்ற விழியே, உன்னை எந்த காலத்துல வந்தது? ஐ, ஆ, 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 ஆ. போடு, அப்படி போடு. போடு, அப்படி. அடி எங்கும் புகழ் என்ன இன்பமாக நான் துடங்க. எங்கும் புகழ் என்ன இன்பமாக நான் துடங்க. அன்னையாக சுருசரிலே ஞான தங்கமே பறக்க விட்டு போனீங்க. அடே ஏ சாமி வருது. அப்படி போடு. அடி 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 அடி. பச்சி மிட்டாய் சேலை கட்டி அப்படி வட்டி ஒண்ணு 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 கட்டி பொட்டு போறவரே கட்டி நீ வாரியா. அப்படி போடு. ஏன் வச்சுக்க வச்சுக்க ஆடு. போடு போடு போடு. நெத்தில நீ ஒன்னத்தோட மரியா, இந்த நெத்தில நீ ஒன்னத்தோட மரியா. ஆடு. ஏய். அடி வந்தவராணி மதுரை சுண்ணாம்பு ராணி. போடு போடு. அப்படி இருக்கு. ஏறி அடி. ஏய் ஏய் ஏய்.
அடி ஒத்த கல்லி ஒத்த கல்லி மூக்குத்தியா ஒத்தையில ஒரு அடி நீ வாரியா. ஏ டதக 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 டுண்டும் டதக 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 இந்த அடே ஏ படியாத துட்டு தரியா என் பொண்டாட்டி படியாத துட்டு தரியா. ஆத்தா போடுறா. ஏ இந்த ஏ இந்த ஊரு விட்டு ஊரு வந்து காதல் வீதலி பண்ணாதீங்க. வேறு எட்டி போனதுனா எங்க வளர்ப்பு ஆடு ஆடு ஏ விட்டு நம்பி அட வேணாதபி. தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு போடு ஆடு ஏ ஆசிரா போடு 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 போடா.
போடு நான் குத்து.
ஆடி எங்க ஊரு மாரியம்மா சத்தமான மாரியம்மா நாங்க ரொம்ப ஏழையம்மா போடா. ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா இல்ல ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா. ஊட்டிக்கு மாமா ஒரு ரவுண்டி ஒரு காக்கா நான் இருக்கேன். ஒரு ஆளு ஆடி ஒத்த ரூபா தாரே ஒரு உடம்பு தட்டு தாரே ஒத்திக்கிட்டு வாடி நம்ம ஒரு பக்கம் போவோம். ஏ 10 ரூபா தாரே ஒரு பதக்க சங்கிலி தாரே. ஏ சிங்கிச்சா சிங்கிச்சா சோப்பு கலர் சிங்கிச்சா சிங்கிச்சா சிந்துச்சா மூக்கு மேல சிந்து. ஏவேரா மச்சா வேடா இந்த பொண்ணிய காதலி இத மூடி திறக்கும் போது நம்மள போடா. ஏ இந்த ஏ ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடி என் பேரா பேரா கொஞ்சம் தடியடி. தாத்தா தடிய எடுக்கையில பொடிக்கு பரட்டி தாத்தா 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 கொஞ்சம் ஆடே. ஏ இந்தா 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 ஆடே. அண்ணன பாத்தியா அப்பட்ட கேட்டையா ஆ ஓ ஓ அண்ணன பாத்தியா ஊ ஊ ஊ. ஹே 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 போட போட ஆடே.
கேட்டு கோடி உரிமை மேல ஓட்டு கோடி குலதல. போடா அடா. வாமா வாமா வாமா, கை தட்டுக்கிறேன். ஒரு சின்ன வயசு புள்ள எப்படி இருக்கு அப்படி ஆடணும் டான்ஸ்னா. ஒரு மூதேவி சொல்லுது, என்னைய பெட்டியில இருந்துகிட்டு ஆட சொல்றான்னு சொல்றது. டான்ஸ்னா ஆடுறது தானே டான்ஸ். இப்படி ஆடுனாவில டான்ஸ். இங்கே டான்ஸா நடிக்கும் அருமை மகள் சிந்துஜா அவர்களுக்கு பொன்னாடை எடுத்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மாமா இதை ஷார்ட்ல போட்டுருங்க. ஆமா, இப்ப சொன்னதை போட்டுருங்க.
என்னை பாராட்டி பொன்னடைய போட்டு ஒரு பொதுமக்களுக்கும் இல்லை கம்பியாலும்
பாடவும் தெரியல ஆடவும் தெரியல, அப்படி ஒரு ஜென்மம் சொல்லுது. இவர் பெட்டியில உட்கார்ந்து ஆடவே சொல்றாரு, அவரோட நாடகத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லுது. இது எதுக்கு நாடகத்துக்கு வர்ற? வேற வேலைக்கு எதுக்காக போயிடலாம்ல.
இந்த சின்ன பிள்ளை எப்படியா?
இந்த புள்ள மூத்திரத்தை வாங்கி குடிக்க சொல்லுங்க.
இந்த நாடு முடிஞ்சல. அப்புறம் மச்சான்
எந்திரிக்காத.
ரொம்ப அவசரப்படாதீங்க மச்சான், உட்காருங்க.
என்னடா ஓ ஆட்டத்தை மட்டும் நானே பெருமிச்சு போயிட்டேன். மச்சான் நான் சொன்ன மாதிரி ஆடாது, எங்க பார்த்தா பயமா.
அப்படியா மச்சான்? உங்க வரவா?
ஏன் வாடாச்சலா
அது இல்லங்க, ஆடி வரவான்னு கேட்டேன்.
ஆடி வா, ரெடி நானு உண்மைக்கு.
ஏதோ ரொம்ப அவசரமா இருக்கீங்க போல.
ஆமாடா
உங்ககிட்ட ஆடி வரலாமா?
வந்துருங்க வந்துருங்க.
அந்த ஆடி மாமா வச்சுக்க ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள
ரொமான்ஸ் ஆயிட்டு
முதல்ல ஒரு ஆட்டோ ஓட்ட ஆடி வரட்டும்டா.
வச்சுக்க ஒண்ணு
எப்படி ஆடி வந்ததோட சரிதான் அந்த பிள்ளை. நீ ஆடி வாமா.
வச்சுக்க ஒண்ணு மட்டும்
ஏ இவர் அப்படி இழுத்து பாருமா. போட்டு வச்சுக்க ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஆவே
இங்க வாமா, இங்க அங்க
என்னங்க அவர் வாங்க.
என்ன மாமா ஏன்டா வரேன்னு சொல்லிச்சு.
பக்கத்துல சும்மா ஆடி வா.
இங்க பக்கத்துல இருந்தா தானே ஆடாரி வாசிக்க.
ஓ பக்கத்துல சரி வந்துடுறேன்.
ஆமா வந்து
அடி உன்னை மனசுல நினைச்சிருந்தேன், என் உள்ளத்தில ஒன்ன மட்டும் கொடுத்திருந்தேன். அடி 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 அடி.
இங்க வர, நான் ஒத்து வர மாட்டேன். இங்க பக்கத்துல இருந்தா
இங்க வருமா, நான் சொல்றேன் அப்பா தானே நானு.
உங்க ஆமா.
பயப்படாம நீ போ, அவனை வச்சு நீ பயப்படவே தேவையில்லை.
அப்படியா?
ஆமா.
ஆனா நம்பி போலாம்ல?
அடி உன்னைத்தான் மனசுல நினைச்சிருந்தேன், என் உள்ளத்தில ஒன்ன மட்டும் கொடுத்திருந்தேன். உன்கிட்ட மீன் பார்வை எனக்கு கிடைக்குதடி, உன் வாழ மீன் தொட்டது. போடா போடா. ஆடே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
சூப்பர்மா,
சொல்றீங்க?
அருமையான ஆட்டம். அதே மாதிரி என் தம்பி மருது,
அவர் அண்ணன் வேணுமே.
அதே அங்கதான் வேணும். உனக்கு என்ன பண்ற சொல்ற? இங்க பாரு, இப்ப நான் அப்பா ஒரு பாட்டு பாடுறேன், மகளுக்காண்டி செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி. அப்படியா?
அங்க போய் நில்லு, அங்க நில்லு.
அங்கயா?
யமுனா நதி கரையோரத்தில் மன்னா உங்கள் பூங்காவனம், பூக்கள் வீசும் மனமும் காற்றில் உனை தேடும் மனம். இது ரொமான்டிக். இப்ப டப்பா போடு, ராத்திரி நேரத்தில் பூங்கையில் போடு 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 ரகசிய அதான்.
அவ்வளவுதானே?
ரெண்டு பேர்த்துக்கிட்ட போயிட்டே அந்த இருக்காப்ல அவரு, அவர்தான் எங்களுக்கெல்லாம் வாத்தியாரு.
ஆமா. அப்படியா?
இன்னைக்கு நம்ம முன்னாடி செத்து தெய்வமா உட்கார்ந்துருக்காரு பாரு.
அவர்கிட்ட ஆடி போடுமா?
அவர்கிட்ட நீ என்ன ஆடி போறது? நம்மால ஆடுவாரு.
அப்படியா?
பாக்குறியா? போ சோறு தண்ணி வெத்தலைய போட்டேன், சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, புத்தி கொஞ்சம் மாறுதடி. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 ஏ போடா இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. பரமசைனா எங்க ஊரு, பக்கம் வந்தா சிங்கப்பூரு. எங்கிட்டெல்லாம் ஆடி பேர் வாங்கிட்டார்.
ஆமா.
அண்ணே அந்த பிள்ளைக்கு முதல்ல எல்லாம் ஜோரா தாய்மாரெல்லாம் கைதட்டுங்கட்டா. எவ்வளவு ஒரு சிறப்பு ஆடுறாங்க. உங்க தாய் குலம் பெருமை படுற மாதிரி ஆடிடுச்சு. அத்தாச்சி கை தட்டுங்களா, கை தட்டுங்களா. போதும்டா. இங்க வருமா, எங்கிட்ட ஆடி தப்பிச்சுட்ட.
சரி.
ஆனா நாங்களெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபர் இருக்காரு.
யார் அவரு?
எங்க மச்சான், தென்னாட்டு சிங்கம், மாந்தோப்பு கண்டெடுத்த தங்கம்.
மச்சானா? சரி.
ஏற்கனவே மாந்தோப்புல ஒரு தங்கம் இருக்கு. ஆமா, அவர் சொக்க தங்கம் சைனா மாப்பிள்ள. இது எங்க மச்சான். இவர்கிட்ட வந்து நீ இங்க பயந்து நடந்துக்க, மோசமான ஆளு
இவன் அவ்வளவு பெரிய ஆளா?
அப்படி சொல்லாத.
ஏன்னா
கிறுக்கு ஆட்டம்லாம் விரட்டி போடுவாரு.
யார் அவரா?
அட உடைன்னு பேசிடாதான் அப்புறம் நீ தான் மாட்டிக்கிற. கூப்பிடுவாள.
இன்னைக்கு வாட்டா.